சாலமோன் சொல்லும் போது சொல்றாரு, என்ன சொல்ற பாருங்க அந்த வார்த்தை கூட, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு என்ன இருக்குமா வந்து பானையிலே சோறெடுத்து பாதையிலே போற பொண்ணு பக்கபலமா இயேசு இருக்கார் பயந்து விடாதே, உன் அக்கம் பக்கம் ஆபத்தென்று கலங்கி விடாதே. நமக்கு என்ன இருக்கு? நமக்கு பயம் இல்லை, ஒரு நம்பிக்கை இருக்கு. இஸ்ரவேலுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலையே, கண்ட பார்க்க தப்பா பட்டுமே பார்க்கட்டுமே. ஒரு நாள் பார்த்த கண்ணு இல்லாம பார்த்த கண்ணுகளை வந்து என்ன ஒண்ணுமே இல்லை. நாங்க இன்னைக்கு பார்த்த கண்ணு நல்லா இருக்கா, நல்லா தானே படாம பட்டுமே. பலர் சபித்து உன்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. நம்ம சபிக்க சபிக்க கர்த்தர் நம்ம உயர்த்திக்கிட்டே இருப்பாங்க மத்தியில. அதுதான் ஐயோ சபிக்கிறாங்களே, எங்க திட்டுறாங்களே, அவன் கண்ணு அப்படியே பட்டுமே பார்க்கட்டுமே சபிக்கட்டுமே. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நம்ம சூழ்நிலை மாத்துவார். அவள் தான் அவன் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன். அப்போ கர்த்தரை நம்பியிருக்கிறவருக்கு தான் இருக்க திட நம்பிக்கை உண்டா? திட நம்பிக்கை. அவன் என்றைக்கு அசையாதிருப்பானா வந்து அவன் வாழ்க்கையிலே கூட என்ன வந்தாலும் கர்த்தரை பார்த்து கொள்ளுவார். சொல்லுவான வந்து விடுறா, ஆண்டவனே நம் பக்கம், கர்த்தர் நம் பக்கம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவியான கொடி பிடிப்பார். நமக்கு என்ன பயம்? இயேசு நீங்க இருக்கையிலே நான் சோர்ந்து போவதில்லையே. எல்லாம் நீங்க பார்த்துக்கிடுவீங்க. எல்லாமே கர்த்தர் நமக்கு பார்த்துக் கொள்ளுவாரு. ஹல்லேலூயா. திட நம்பிக்கை. அது மட்டுமே இல்லை, சொல்றாரு கீழே சொல்ற பாருங்க, அவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலமும் கிடைக்குமா வந்து. அது உன்னோட போகாது. நீ கர்த்தருக்கு பயப்படுத்தா அவனுக்கு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை என்ன, அவன் பிள்ளைகளை பாதுகாக்கும். உன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம், உன் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம், உன் பிள்ளைகளை வாழ்வில் ஒரு செழிப்பு. எதனால? நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன். நீ கர்த்தரின் நம்பிக்கை, உனக்கு நம்பிக்கை உண்டு. இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார். சொல்ற மோசே சொல்றாரு, உங்களை பாலும் தேனும் ஓடு தேசத்திலே கர்த்தர் கொண்டு போய் உங்களை சேர்ப்பார். இதான் நம்பிக்கை. சொல்ற இயேசு சொல்றான், கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறாரு, நமக்கு அந்த தேசத்தை கொடுப்பார். அதான் நம்பிக்கை. வாழ்க்கையிலே வந்து நாளைக்கு இருப்போம் நமக்கு தெரியாது. நாளைக்கு கழிச்சு நம்ம கவலைப்படுறோம், காசு இல்லையே, வீடு இல்லையே, கார் இல்லையே. ஃபர்ஸ்ட் உடம்புல தெம்பு இருக்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும் வந்து. இன்னைக்கு நிறைய பேர் கிட்ட காசு இருக்கு, நோயில படுத்திருக்காங்க தெரியுமா? நிறைய பேர். அது யாரு பார்த்துக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, திட நம்பிக்கை இருக்கா? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு நம்பிக்கை இருக்கு. பேய் பார்த்தா ஓட மாட்டான், பயப்பட மாட்டான் அவன். அவங்க நம்பிக்கை இருக்கு ஆண்டவர் மேல, அவன் பயப்படுவான். பேய் என்ன பண்ணணும்? கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அது இல்ல, திட நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கணும், தைரியம் இருக்கணும் ஃபர்ஸ்ட் வந்து. அல்லேலூயா. அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமா? நீங்க கர்த்தருக்கு பயப்படுறதுனால நீங்க நம்பிக்கை, ஆண்டவர் நம்பிக்கை வைக்க சொல்றாங்க, அவரை நம்பி, அவரை நாங்க நம்பிக்கை வைத்தோம், அவர் எங்களை என்ன பண்ணாரு? எங்களை கைவிடவில்லை. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. பாடலாக்கும் நல்லவரே, செயல்களில் நல்லவரே, சொல்வதிலும் செயல்வதிலும் முடன்பாடற்றவரே. பாட்டு பாட்டு. அது ஆண்டவர் நம்பினவங்க வெக்கப்பட்டு போனது இல்லையே. ஆபிரகாமுக்கு வர நம்பி வராரு, நம்பி வந்தாரு, கர்த்தர் சீமானாய் மாத்தினாரா வந்து. அப்பா ஹல்லேலூயா. ரூத்து நம்பி வராங்க, அந்த நாட்டுல அந்த ஊர்லவே அந்த அவன் எஜமாட்டியா வந்து. யோபு நம்பி வந்தான், கர்த்தர் நம்புறான், பொண்ணு படம் நம்புறான்றான். அவன் நிலைமை ரெண்டு ரெட்டிப்பான நிலைமையா மாறிச்சு அவன். அப்ப கர்த்தரை நம்பி வந்தீங்களா? எனக்கு கர்த்தரை நம்பி வந்திருக்கீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு ஆண்டு ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். அது மட்டும் இல்லை, உங்க நம்பிக்கை வீணாலும் வீண் போகாதான். நீங்க எதுக்காக கர்த்தர்கிட்ட வந்தீங்களோ, இல்லைங்க நான் பரலோகம் போனாங்க, ஆண்டவரை பார்க்கணுங்க, அதான் என் நம்பிக்கை. ஆண்டவர் அப்படியே செய்வார் உங்களுக்கு வந்து. இல்லைங்க எனக்கு ஒரு தேவை இருக்குங்க, அதுக்காக வந்தேன், வாங்க கர்த்தர் செய்வார் உங்களுக்கு வந்து. உன் நம்பிக்கை ஒரு நாளும் கூட வீண் போகாது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.